உங்களுக்கு பெரிய கனவுகள் இருக்கும், ஆனால் அதைச் செய்ய போதிய ஆற்றல் இல்லாதது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இதை நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போடுவீர்கள். ஆனால் அந்த நாளை வரவே வராது. ஒரு புத்தகம் எழுத வேண்டும், உடலை தேற்ற வேண்டும் அல்லது புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் அதற்கு பதில் கையில் அலைபேசியை வைத்துக்கொண்டு நேரத்தை வீணடிப்பீர்கள் அல்லது தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். இது ஏன் நடக்கிறது என்று தெரியுமா? நீங்கள் பிறப்பாலேயே சோம்பேறி என்பதால் இது நடக்கவில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் மிகப்பெரியதாக தெரிவதால் உங்கள் மூளை பயப்படுகிறது. ஒரு வேலை கடினமாக தெரியும் போது இதைவிட எளிதான வேலையைச் செய்யலாம் என்று உங்கள் மூளை உங்களை ஏமாற்றுகிறது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இதை உங்களால் மாற்ற முடியும். சோம்பேறித்தனம் என்பது உங்கள் குணம் அல்ல, அது ஒரு பழக்கம் மட்டுமே. பழக்கங்களை நிச்சயம் மாற்றலாம். உங்கள் மூளையை ஏமாற்றி சோம்பேறித்தனத்தை விரட்ட இதோ மூன்று எளிய வழிகள். முதல் வழி, பெரிய வேலைகளை சிறியதாக மாற்றவும். பெரிய இலக்குகள் எப்போதும் பயத்தை உண்டாக்கும். எனவே அவற்றை மிகச் சிறியதாக மாற்றிக்கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்கள் இருநூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று நினைத்தால் இருநூறு பக்கங்களை பற்றி யோசிக்காதீர்கள். இன்று ஒரே ஒரு வரி மட்டும் எழுதுவேன் என்று தொடங்குங்கள். ஒரு மலையின் உச்சிக்கு நீங்கள் குதித்துச் செல்ல முடியாது. ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்துத்தான் செல்ல முடியும். உங்கள் இலக்குகளும் அப்படித்தான். மிகச்சிறிய வெற்றிகள் உங்களை உற்சாகப்படுத்தும். இரண்டாவது வழி, எளிய நடைமுறைகளை உருவாக்குங்கள். மன உறுதி எப்போதுமே உங்களுக்கு கை கொடுக்காது. எனவே எல்லாவற்றையும் ஒரு வழக்கமாக மாற்றுங்கள். உதாரணமாக, நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்பினால் உங்கள் காலணிகளை முன்கூட்டியே உங்கள் படுக்கைக்கு அருகில் எடுத்து வையுங்கள். காலையில் எழுந்ததும் அதை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இது வேலையை எளிதாக்கும். ஒவ்வொரு காலையும் ஒரு சிறிய பட்டியலை தயார் செய்வது அல்லது எழுந்தவுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பது போன்ற எளிய வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரும். மூன்றாவது வழி, இரண்டு நிமிட விதியை பயன்படுத்துங்கள். எந்த ஒரு வேலையிலும் அதை தொடங்குவதுதான் மிக கடினமான பகுதி. எனவே உங்களை நீங்களே இப்படி தயார் செய்து கொள்ளுங்கள். நான் இந்த வேலையை வெறும் இரண்டு நிமிடம் மட்டுமே செய்வேன், அவ்வளவுதான். ஒரு புத்தகம் படிக்க வேண்டுமா? ஒரே ஒரு பக்கம் மட்டும் படியுங்கள். அறையை சுத்தம் செய்ய வேண்டுமா? ஒரு மூலையை மட்டும் சுத்தம் செய்யுங்கள். ஒரு முறை நீங்கள் தொடங்கிவிட்டால் அதன் பிறகு தொடர்ந்து செய்வது உங்களுக்கு எளிதாகிவிடும். உருண்டு ஓடும் பந்தைப் போல முதல் தள்ளுதான் கடினம். அதன் பிறகு அது தானாகவே ஓடும். கூடுதல் தகவல்: நீங்கள் வேலையை தொடங்கியவுடன் உங்களுக்கு நீங்களே ஒரு சிறிய பரிசை தந்து கொள்ளுங்கள். ஒரு பிடித்த பாடலை கேட்பது அல்லது ஒரு சிறிய இடைவேளை எடுப்பது என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இது அடுத்த முறை வேலையை தொடங்க உங்களுக்கு ஆர்வத்தை தரும்.
உண்மையைச் சொல்லப்போனால், இன்று நீங்கள் வியந்து பார்க்கும் வெற்றியாளர்கள் அனைவருமே ஒரு காலத்தில் சிறிய அளவில் தொடங்கியவர்கள்தான். அவர்களுக்கும் தடைகள் இருந்தன. ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை. உங்கள் கனவுகளை ஒரு நெருப்பாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் அந்த நெருப்பில் ஊற்றப்படும் நெய் போன்றது.
தோல்வியடைந்தால் கவலைப்படாதீர்கள். தோல்வி என்பது வெற்றியின் எதிரி அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதிதான். உங்கள் மீது நீங்கள் அன்பு செலுத்துங்கள், தொடர்ந்து முன்னேறுங்கள். சுருக்கமாக சொன்னால், வேலைகளை மிக சிறியதாக பிரியுங்கள். எளிதான அன்றாட பழக்கங்களை உருவாக்குங்கள். வெறும் இரண்டு நிமிடம் மட்டும் உழைக்கத் தொடங்குங்கள். சரியான நேரத்திற்காக காத்துக் கொண்டிருக்காதீர்கள். அந்த நேரத்தை நீங்களே உருவாக்குங்கள். உங்கள் கனவுகள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. எழுந்து செயல்படுங்கள். நீங்கள் கச்சிதமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, ஆனால் தொடர்ந்து முயற்சி செய்பவராக இருக்க வேண்டும்.